ஆத்திச்சூடியினுடைய வாழ்த்து பாடலோடு உங்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். இந்த நிகழ்வை பற்றி என்னிடம் இலக்கிய அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அவசியம் வரணும்னு சொன்னாங்க. நான் என்ன நிகழ்வுன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, தமிழ் மாலை என்ற ஒரு தமிழ் நிகழ்வு, அதுல வந்து நம்ம பள்ளி குழந்தைங்க எல்லாம் வந்து ஆத்திச்சூடியை பத்தி பாடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பனிரெண்டாம் நூற்றாண்டுல எழுதிய ஔவையார் எழுதிய அந்த ஆத்திச்சூடிய இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல இருக்கிற அந்த இளம் தளிர்கள் பாடுறதை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப கொடுத்து வைக்கணும்னு நினைச்சு நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸ்கூலோட நிகழ்வு எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், சில ஸ்கூல்ல சில நிகழ்ச்சி எல்லாம் நடக்குது. என்ன நிகழ்ச்சி நடக்குதுனாக்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ஆடல் பாடல் போட்டே ஆகணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் இல்லாம ரொம்ப அறிவுபூர்வமாக ஐயா ஔவையாருடைய இந்த ஆத்திச்சூடியை எடுத்து ஒரு தமிழ் மாலையாக நடத்த வேண்டும் என்று சொன்ன நம்ம தாளாளர் அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஆசிரியர் பெருமக்கள் தான் வந்து வரவேற்பு நிகழ்த்துவாங்க, அவங்க பாடுவாங்க இவங்க பாடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நடந்த அத்தனை நிகழ்வுகளையுமே வந்து மாணவர்களை வைத்தே நிகழ்த்தி காட்டினாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான ஒரு உதாரணம். இந்த பள்ளிக்கூடத்தை பார்த்து மற்ற பள்ளிக்கூடமும் பார்த்து கத்துக்கணும். இந்த ஆத்திச்சூடி நிகழ்ச்சியில ஆத்திச்சூடியை வச்சு என்னுடைய பேச்ச ஆரம்பிக்கிறேன். ஆத்திச்சூடியில எனக்கு ரொம்ப பிடிச்ச சொல் இளமையில் கல். இளமையில் கல் அப்படின்னா இளமையில கற்க வேண்டும். இளமையில எதெல்லாம் கற்க முடியுமோ அதெல்லாம் இளமையிலே கற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. அது பன்னெண்டாம் நூற்றாண்டுலயே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த சொல் வந்து அவங்க பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் படிக்காமயே பன்னெண்டாவது நூற்றாண்டுல விட சுத்தி கிடந்திருக்காங்க ஒரு கும்பல். அப்ப இந்த சொல் வந்து அவங்க கோவப்பட்டு சொன்னதாகவே நான் கற்பனை செஞ்சு பாக்குறேன். நீங்களும் அதே மாதிரி கற்பனை பண்ணீங்க. ஏன்னா அதுக்கு நான் அவர் சொல்ல போற செய்திக்கு அதுதான் கொஞ்சம் உகந்ததா இருக்கும். ரொம்ப கோபமா தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதே ஔவையார் இப்ப இருந்தால் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க? இளமையில் கற்க சொன்ன குழந்தைகளை கற்க சொல்லல. ஏன்னா நம்ம ஊர்ல பிரிகேஜி பேர் பிள்ளைய பார்த்தாங்கன்னா ஔவையார் அதை தான் சொல்லியிருப்பாங்க, கோவப்பட்டிருப்பாங்க, வருத்தப்பட்டிருப்பாங்க. ஏன் முருகப்பெருமாட்ட விட முறையிட்டு இருப்பாங்க, பால் குடிக்கிற பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடம் அனுப்புறாங்க முருகா அப்படின்னு சொல்லி பிரிகேஜி பிள்ளைகளை வந்து பார்த்த ஔவையார் ரொம்ப கோவப்பட்டிருப்பாங்க. நான் அந்த மாதிரிதான் நான் ஃபீல் பண்றேன். நான் வந்து இதை வந்து சாதாரணமாக சொன்னாலும் என் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கிறது. அது சமுதாயம் சார்ந்த ஒரு வருத்தமாக தான் நான் பாக்குறேன். ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தை வந்து அம்மா அப்பான்னு சொன்னா போதும், அடுத்தது ஆப்பிள் ஆரஞ்சுன்னு சொல்றதுக்கு அந்த ஸ்கூல்ல கொண்டு விட்டுருவாங்க. நடக்குதா இல்லையா? அவனை வந்து ஆறாம் முறை பால் குடிக்க விடுவீங்களா நீங்க?
அந்த புள்ளைய வந்து ஆறு முறை பால் குடிக்க விடுறீங்களா? நீ உங்களுக்கு வந்து செல்போனு மிஞ்சி சீரியலை மிஞ்சி கொஞ்ச நேரத்துல பகல் அவனை பாக்குறீங்க. அவன் ராத்திரி பூரா அந்த நீங்க இந்த பாட்டில போட்டு விடுற பாலை தேக்கம் தேக்கமா குடிச்சு விட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கு தூங்க ஆரம்பிக்கிறான். அவன் என்ன பண்றீங்க, பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டு தூங்குறவனை எழுப்பி விட்டு என்ன அழுவான். அப்ப அவன் அழுவையை நிப்பாட்டி அவனை குளிப்பாட்டி காலில் ஒரு சூவை கட்டி தோல்ல ஒரு பைய மாட்டி அவன் உங்களுக்கு டாட்டா காட்டி அவன் போறத பார்த்தா எப்படின்னு பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கும். இதுல என்ன கூத்துனாக்கா அவனை விட அவன் போட்டுட்டு போற பை பெருசா இருக்கும். எட்டு நிலை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே அந்த பையே நடந்து போய் அந்த வேலை ஏறுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம், நம்முடைய இந்த ஆறாவது புத்தகத்தெல்லாம் பாத்தீங்கன்னா முத முத நிலவுல போய் இறங்குன ஆம்ஸ்ட்ராங் கோட்டா போட்டிருப்பான் கற்பனையா, அதே மாதிரி போவான் அப்படியே. அதை பார்த்தா அப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த குறையை சொன்ன நான் இதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷன் நான் சொல்லுவேன். நான் சொல்றது தாளாளருக்கும் பெற்றோருக்கும். ஏன் அவனை ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் விளையாட விடுங்களேன். அஞ்சு வயசு வரைக்கும் விளையாடும் போது அவன் மூளை வளரும். அவன் மூளை வளரும் போது நீங்க பாட புத்தகத்தை கொண்டு போய் அவன் மூளையில திணிக்கிறீங்க, அது செய்யாதீங்க. நான் என்ன சொல்றேன், அஞ்சு வயசுல அவனை எல்கேஜி யூகேஜி அஞ்சு வயசுலயே சேர்க்கிறது. என்ன மிஞ்சி மிஞ்சி கூட என்ன கத்துக்க போறான்? ஆப்பிள் ஆரஞ்சு ஒரு ஆறு மாசம் நடத்துங்க எல்கேஜில. அம்மா அப்பா ஆடு இலை ஈ எறும்பு ஊ அதெல்லாம் வந்து ஒரு ஆறு மாசம் நடத்தி டபுள் ப்ரொமோஷன் கொடுங்க அவனுக்கு. என்ன அதன் நம்ம பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப அறிவாளியான பிள்ளைங்க, சாதாரண நினைக்காதீங்க. ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் அவனுக்கு நீங்க கத்தே விட வேண்டியதில்ல. ஆரஞ்சு பழத்தை காமிச்சீங்கன்னா அதுக்குள்ள எத்தனை சுழல் இருக்குன்னு சொல்லி போறான் நம்மள. அவ்வளவு அறிவார்ந்த பிள்ளைங்க. அதனால அஞ்சு வயசுல ஒரு டபுள் ப்ரொமோஷன் கொடுத்து எல்கேஜி யூகேஜியும் முடிங்க. ஆறாவது வயசுல அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போட்டோம், தெளிவா படிப்பான். இதை தாளாளர் அவர்களும் ஐயா மருத்துவர்களும் தமிழின் தோழமைக்கும் பேராசிரியருக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத இது பதிவு பண்ண முடிஞ்சா பதிவு பண்ணுங்க. பெற்றோர்களுக்காக ஒண்ணு சொல்றேன், உலகத்திலேயே வந்து சிறந்த கல்வி முறையை பின்பற்றுகிற நாடு வந்து பின்லாந்து. அந்த பின்லாந்து நாட்டுல வந்து குழந்தைங்க வந்து முத முத எத்தனை வயசுல திரும்ப ஸ்கூலுக்கு போறாங்க? ஏழு வயசுல தான் முத முத ஸ்கூலுக்கு போறாங்க. ஆனா உலகத்திலே சிறந்த மாணவர்களாகவும் கணிதத்திலையும் அறிவிலையும் சிறந்த மாணவர்களாக அவங்க இருக்கிறாங்க. இப்ப நம்ம பசங்களை நான் ரொம்ப குறைத்து மதிப்பிடல. இப்ப நம்ம பசங்களை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்ல அறிவாளியா இருக்கிறாங்க, நல்ல ஞாபக சக்தி எல்லாம் இருக்குது. இப்ப தேசிய நாட்டு தலைவர்கள் எல்லாம் சொல்றாங்க, உலக நாட்டினுடைய தலைநகரங்களை சொல்றாங்க, தேசிய அடையாளங்களை சொல்றாங்க. ஆனா அம்மாவை மம்மினும் அப்பாவை டாடின்னு சொல்லுவாங்க. அங்கதான் சறுக்குறாங்க இவங்க. அததான் தாளாளர் சொன்னாரு, அதை நம்ம நிமித்தி கொண்டு வரணும் அப்படின்ட்டு. அது உண்மை.
எப்படின்னா இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்கிறது. நீ எந்த மொழி உனக்கு பிடிக்குதோ நீ படிச்சுக்க. மொழி வந்து கத்துக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்ல. இப்ப பீகார்ல இருந்து ராஜஸ்தான்ல இருந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து வேலை பாக்குறாங்க பாருங்க, அவன் இப்ப தமிழ் கத்துக்கிட்டான் ஈஸியா. அவங்கள்ட்ட இருந்து நம்ம ஆளுங்க வந்து ஹிந்தி கத்துக்கிட்டாங்க. ஏன்னா தேவை இருக்கு. அதனால நீ இந்த மொழி தான் படிக்கணும், நீ ஸ்கூலுக்குள்ள ஆங்கிலம் தான் பேசணும், தமிழ் பேசக்கூடாது, நீ ஹிந்தி படி, சமஸ்கிருதம் படி, அதை வந்து எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. ஒரு மனிதனுக்கு மொழியை தீர்மானிக்கின்ற ஒரு இடம் அது பணியிடமாக இருக்கலாம், இல்லது அவனுக்கு தேவையாக கூட இருக்கலாம். அவன் தேவைப்படும் போது அவன் மொழியை நன்கு அவன் கத்துக்குவான். சைனா போனானா அங்க வந்து மாண்டலின் கத்துக்குவான், பிரெஞ்சு போனானா அங்க அவன் தான் மொழியை கத்துக்குவான். அதனால மொழியை ஒரு பொருட்டாக எடுக்காதீர்கள். ஆனா நீங்க உலகத்துல உள்ள எந்த மொழியை வேணாலும் கத்துக்குங்க, ஆனா உங்க தாய்மொழியை வந்து நீங்க விட்டுறாதீங்க. இதுக்கெல்லாம் கை தட்டலாம். கை தட்டினாக்க சுகர் இருக்காது. ஆமா, கொடுத்த கடன்லாம் வந்துடும் திருப்பி. அதனால யாரெல்லாம் கடன் கொடுத்துருவீங்களோ தட்டுங்க. அதே மாதிரி கடன் வாங்கி இருக்கிறவங்களும் இந்த கடனை திருப்பி செலுத்திடலாம் கை தட்டுனாக்க. அது மாதிரி தமிழை வந்து நீங்க விட்டு கொடுத்துடாதீங்க. ஆசிரியர் பெருமக்களுக்கு சொல்றேன், ஒரு மாணவன் படிக்கின்ற கல்வியை தாய்மொழியிலே படித்தா அவன் மைக்ரோ லெவல்ல உள்ள போய் அந்த ஈஸியா புரிஞ்சுக்குவான். அவனுக்கு அறிவு வளர்த்துன்னா அவன் தாய்மொழியில படிச்சாதான் அவன் அறிவாளி ஆக முடியும். அரைகுறை ஆங்கிலத்துல படிச்சானா முழுமையா அவனுக்கு அந்த விஷயத்தை கத்துக்க முடியாது. அப்புறம் யூடியூப்பை பார்த்து ஆபரேஷன் பண்ண கதையா போயிடும். அதனால உங்கள் தாய்மொழியை நீங்கள் விடாதீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் தாளாளர் சொல்வது போல உங்கள் தாய்மொழியை நீங்கள் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கிறது இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். படிக்கிறது வந்து மார்க் எடுத்து பாஸ் பண்றது மட்டும் சொல்லிக் கொடுக்க கூடாது. எல்லா விஷயங்களும் இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ரோட்ல எப்படி நடக்கிறது, ஒரு வீட்டுல எப்படி இருக்கிறது, அதுதான் உண்மையான கல்வியா நான் பாக்குறேன். நான் வந்து நேத்து வந்து போஸ்ட் ஆபீஸுக்கு போயிருந்தேன். அந்த பையன் ஒரு பிளஸ் டூ இல்லைன்னா ஒரு பத்தாவது படிப்பான்னு நினைக்கிறேன். அவன் ஒரு கவரை வச்சுக்கிட்டு நின்னான். நான் வந்து ஒரு ஒரு லெட்டர் போஸ்ட் பண்ணிட்டு திரும்புறேன். அந்த கவர்ல வந்து ஒரு அட்ரஸ் எழுதியிருக்கான். ஃப்ரம் அட்ரஸ் எடுத்து எழுதுற இடத்துல டூ அட்ரஸ் எழுதி வச்சுட்டு இருக்கான். என்னடா இது மாதிரி மாத்தி எழுதி வச்சிருக்கீங்கன்னா எனக்கு தெரியாதுன்னா, நான் இது வரைக்கும் நான் போஸ்ட் ஆபீஸே வந்தது இல்ல, இங்க பக்கத்து வீட்டு அனுப்ப சொன்னாங்க, அதுக்காக நான் வந்து அனுப்பிட்டு நிக்கிறேன் அப்படின்னா. அப்புறம் அவன்கிட்ட நான் வந்து வேற கவர் வாங்கி கொடுத்து ஒரு கடிதம் அனுப்பணும்னா ரைட் ஹேண்ட் சைட்ல மேல அந்த பக்கம் வந்து டூன்னு போட்டு அங்க டூ அட்ரஸ் எழுதணும். லெப்ட் ஹேண்ட் சைட்ல கீழே வந்து ஃப்ரம்னு போட்டு யாரு அனுப்புறாங்களோ அவங்க அட்ரஸ் எழுதணும் அப்படின்னு சிம்பிளா சொல்லி கொடுத்தேன். இதை கூட நீங்க ஆசிரியர் பெருமக்கள் சொல்லி கொடுக்கலாம். பேங்க்ல ஒரு செல்லான் எப்படி புள்ள போட்டு நீங்க சொல்லி கொடுக்கலாம். ரோட்ல சோத்து கை பக்கம் நடக்கலாமா பீச்ச கை பக்கம் நடக்கலாமான்னு சொல்லி கொடுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நைட்டு கிட்ஸுக்கு நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுனீங்க, இப்ப இந்த கிட்ஸுக்கெல்லாம் செல்ல காமிச்சு சோறு ஊட்டிட்டு இருக்கீங்க. அதான் நானா குழந்தையா இருக்கும்போது சோத்தை காமிச்சாலே நான் சாப்பிட்டுருவேன்.
இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சோறு ஊட்டுறதுக்கும் அந்த குழந்தையோட அழுகை நிறுத்த நிறுத்துறதுக்கும் இந்த செல்லை கொடுத்து பழக்கப்பட்டீங்கன்னா நாளைக்கு ரொம்ப லொல்லு போடுவீங்க, பாத்துங்க. ஆமா, ஒரு உண்மையான கதை. எங்க அக்காவோட பேத்தி ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு மூணாவது படிக்குது. நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். போகும்போது அந்த குழந்தை வந்து கோபத்துல உட்கார்ந்து இருந்துச்சு. ஏமா ஏன் கோபமா உட்கார்ந்து இருக்கேன்னு கேட்டேன். அந்த பாப்பா சொன்னிச்சு, எங்க அம்மா எனக்கு விளையாடுறதுக்கு செல்லு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுது. நான் கேட்டேன், ஏன் பாப்பா உனக்கு செல்லு கொடுக்கல அப்படின்னு. என்னன்னு தெரியல, முன்னமெல்லாம் எனக்கு சோறு ஊட்டும் போது செல்லை போட்டு பொம்மை படம் வச்சு கொடுத்தது எனக்கு சோறு ஊட்டும். இப்ப நான் சாப்பாடு நானா சாப்பிடுறேன், அதனால இப்ப செல்லு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுது. நான் சொன்னேன், அதுக்காக இப்ப கொடுக்காம இருக்காதுமா, உனக்கு கண்ணு கெட்டு போயிரும், அதனாலதான் அம்மா உனக்கு செல்லு கொடுக்கல அப்படின்னு நான் சொன்னேன். அப்படின்னா அம்மா பொழுதனைக்கு இந்த செல்லை வச்சு இப்படி இப்படி நவத்திக்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்க, அம்மாவுக்கு கண்ணு கெடாதான்னு என்ன கேட்டுச்சு. இது சாதாரண கேள்வி இல்ல. ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம ஒரு விஷயத்த பழக்கப்படுத்திட்டு மறுபடியும் அதை மாத்துறது ரொம்ப கஷ்டம். மறுபடியும் சொல்றேன், குழந்தைய சாப்பாடு கொடுக்கறதுக்கும் குழந்தையுடைய அழுகை நிறுத்துறதுக்கும் நீங்க செல்ல கொடுத்து பழக்கப்படுத்தினீங்கன்னா நாளைக்கு ஒரு பெரிய தொல்லையை நீங்க சந்திப்பீங்க அப்படிங்கிறதையும் அதை சொல்றேன். மேலும் நான் படிக்கும் போது எங்களுக்கு எழுத்துக்கூட்டி எப்படி கிடைக்க கத்துக் கொடுப்பாங்க அப்படின்னாக்க, ஒரு அசோகரை பத்தி பாடம் எடுப்பாரு. எடுத்து முடிச்சுட்டு நல்லா படிக்கிற ஒரு பையனை ஏந்திரி தம்பின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம நடத்துற பாடத்தை படி அப்படிம்பாரு. அவன் என்ன பண்ணுவான், அசோகர் பாடத்தை எடுத்து வச்சு அதுல இருந்து படிப்பான். மத்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த அசோகர் பாடத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவன் படிக்க படிக்க அந்த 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 வரியில அப்படியே கையை வச்சுக்கிட்டே வருவாங்க. இது எவ்வளவு பெரிய அருமையான ஒரு பயிற்சி தெரியுங்களா? ஒரு மாணவனுக்கு வாசிக்கிறதுக்கு கத்துக் கொடுக்கறது இதை விட ஒரு பெரிய பயிற்சியே கிடையாது. ஒரு மாணவன் படிக்கிறான், மற்ற அனைத்து மாணவர்களும் வந்து அவன் படிக்கின்ற அதே பாடத்தை கையை வச்சுக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி இப்ப நீங்க பழக்கப்படுத்துறீங்களான்னு தெரியல. அந்த மாதிரி பழக்கம் இல்லை என்றால் உங்களுக்கு பாடம் நடத்தி முடித்த ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் கிடைச்சா கூட ஒரு மாணவனை எழுப்பி அவனை படிக்க சொல்லிட்டு மற்ற மாணவர்களை அதே பாடத்தை கவனிக்க சொல்லுங்க. அவங்களுக்கு வாசிக்கிற பழக்கம் இருக்கும் என்பதை நான் இதை சொல்லிக்கிறேன். இப்போ உள்ள பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழை வாசிக்க தெரியல, ஆங்கிலத்தை வாசிக்க தெரியல. இதுதான் உண்மை. இதை வந்து நீங்க போகணும்னு ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு வாசிக்கின்ற பழக்கத்தை நீங்கள் வளர்க்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஸ்கூல் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மண்ணின் தூதுவர்கள் மழலையர் பள்ளி. இந்த பள்ளியில நான் படிச்சிருந்தேன்னா ஒரு கலெக்டரா இருப்பேன், இல்லைன்னா ஒரு ஐயா மாதிரி ஒரு டாக்டரா இருப்பேன். மேலும் என்னன்னாக்கா, அதாவது மொழி அறிவு, மொழி அறிவு வந்து இப்ப உங்களுக்கு தமிழ் எவ்வளவு தகராறா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்க படிக்கும் போது ஆங்கிலம் எங்களுக்கு தகராறா இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு ஆங்கிலம் போதிச்ச ஆசிரியர்கள் வந்துருக்கு அவங்களுக்கே ஆங்கிலம் தெரியாது. இதுதான் உண்மை. ஆங்கிலத்துல கிராமரும் தெரியாது, அவருக்கு டைரக்ட் இன்டைரக்ட் எல்லாம் தெரியாது. நாங்க வந்து டியூஷன் வச்சுக்கணும் அதுக்கு. அவர் வந்து டைரக்ட் இன்டைரக்ட் தெரியாத விஷயங்களுக்கு டைரக்டா தெரியும். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் எனக்கு வந்து ஆங்கிலத்தை வாசிக்க தெரியாது. ஆனா நான் மற்ற பாடங்கள்லாம் நல்லா படிப்பேன். அறிவியல் இருந்து தமிழில் இருந்து நல்லா படிப்பேன். ஊருக்குள்ள வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு மாணவன் அப்படிங்கிற பேர் எனக்கு இருக்கும். அந்த லெவலில் நான் இருந்தேன். ஆனா எனக்கு ஆங்கிலம் வாசிக்க தெரியாது. அந்த மாதிரி நேரத்துல நான் எட்டாவது படிக்கும் போது எனக்கு ஒரு சோதனை நடந்துச்சு. ஊருக்குள்ள எனக்கு என்ன பேரு? நல்லா படிக்கிற பையன். என்ன பண்ண, இன்னும் என் கிளாஸ்ல படிக்கிற பையனோட அப்பா என்ன பண்ணாரு, அந்த பையனை திட்டிக்கிட்டு இருக்காரு. படிக்க சொல்லி ஏதோ திட்டிட்டு இருக்காரு. நான் அந்த பக்கமா அப்படியே போறேன். ஏ மாப்பிள்ளை இங்க வா அப்படின்னாரு. போனேன். என்ன மாமா அப்படின்னா, இந்த பையன் சரியாவே படிக்க மாட்டேங்கிறான்டா, உன்னோட தான் படிக்கிறான், நீ எவ்வளவு அருமையா படிக்கிற, நீ எவ்வளவு பெரிய படிப்பாளி, நீ அருமையா படிக்கிற, இவன் போய் ஒண்ணு கூட படிக்கிறது இல்லடா அப்படின்னு சொன்னாரு. அப்படியா மாமா அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். உடனே என்கிட்ட ஒரு புத்தகத்தை கொடுத்தாரு. படுறா மாப்பிள்ள அப்படின்னாரு. நான் டக்குன்னு பிரிச்சு பார்த்தேன், ஆங்கில புத்தகம். எப்படி இருக்கும் ஒண்ணு தெரியாது எனக்கு. ஆனா எனக்கு will power கொஞ்சம் வேலை பார்த்துச்சு. ஏன்னா அவருக்கு ஆங்கிலம் தெரியாது, அந்த பேருக்கு ஆங்கிலம் தெரியாது, எனக்கு ஆங்கிலம் தெரியாது. அதுல வந்து ஒரு கார்டு படம் போட்டுருந்துச்சு. விட்டு அடிச்சான், India is the biggest country of the Pakistan Sikka Pakistan போட்டு அடிச்சு ஆங்கில பெருமை அடிச்சு முடிச்சு நிப்பாட்டினா. அப்படியே அப்படியே அசந்து போயிட்டாரு அந்த ஆளு. ஏய் என்னடா நீ எவ்வளவு தலைகீழா படிக்கிறான் பாரா மாப்பிள்ள, உனக்கு ஒரு வார்த்தை படிக்க தெரியல அப்படின்னு பச்சாரு உன்னை பலார் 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 பலார்னு வைக்கிறாரு. வச்சுட்டு மாப்பிள உனக்கு சொல்லி கொடு அப்படின்னு போயிட்டாரு. அப்புறம் அடி வாங்கிட்டு அந்த பையன் நிமிர்ந்து கேட்டான், ஏண்டா நீ படிச்சது ஆங்கிலமாடா? நான் சொல்ல இல்ல. ஏன்டா அந்த மாதிரி தப்பு தப்பா ஆங்கிலம் படிச்சு என்ன அடி வாங்க வச்ச அப்படின்னா, ஏய் நான் படிச்சது மாதிரி நீ உங்க அப்பாட்ட படிச்சதுன்னு அடி வாங்கியிருக்க வேண்டியதில்ல அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவத்தெல்லாம் நான் நிறைய கடந்துதான் வந்திருக்கேன். ஆனா அன்னைக்கு நான் ஒரு முடிவு எடுத்தேன். அது விளையாட்டான விஷயமா இருந்தாலும், நடந்த விஷயம் தான், விளையாட்டான விஷயமா இருந்தாலும் நம்ம எப்படியாவது ஆங்கிலத்தை நல்லா கொஞ்சம் சிரமம் எடுத்து கத்துக்கணும் அப்படின்ட்டு இந்த மொழியை கத்துக்கணும்ட்டு நான் பிளஸ் டூ படிக்கும் போது, உரத்தநாட்டுல பிளஸ் டூ படிக்கும் போது என்னுடைய பள்ளி நேரம் போக ஒரு கல்லூரி ஆசிரியர்கிட்ட போய் நான் ஸ்போக்கன் கிளாஸ் போனேன் பிளஸ் டூ படிக்கும் போது. அப்புறம் மன்னர் சரபோஜி அரசு கல்லூரியில படிக்கும் போது என்னுடைய கல்லூரி நேரங்கள் போக நான் ஸ்போக்கன் கிளாஸ் போனேன். எனக்கு வந்து ஆங்கிலம் சரளமாக எழுதவும் கத்துக்கிட்டேன், பேசவும் கத்துக்கிட்டேன். நான் சிரத்தை எடுத்து அந்த ஆங்கிலத்தை கத்துக்கொண்டதுனால நான் கல்லூரியிலிருந்து வந்த பிறகு பதினஞ்சு நாள்ல எனக்கு வேலை கிடைச்சது. ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல ரிசப்ஷனிஸ்டா இருந்தாங்க. ஆங்கிலத்துல வேலைக்கு ஆகாது. அப்புறம் அந்த வேலை வேணான்ட்டு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனில வந்து மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவா இருந்தேன். அதுல ஆங்கிலத்துல இருந்தா டாக்டருக்கு தெரியாது, ஆங்கிலத்துல இல்லைன்னா வேலை வேலை பார்க்க முடியாது. நான் அந்த மொழியை கத்துக்கிட்ட எனக்கு ஆர்வம் இருந்ததுனால கத்துக்கிட்ட எனக்கு வேலை கிடைச்சது. அது மாதிரி உங்களுக்கு மாணவர்களுக்கு ஆர்வம் எதில் இருக்கிறதோ அவனுக்கு அதுல படிச்சாதான் வேலை கிடைக்கும்னா அவன் படிப்பான். அதனால அதை தாண்டி நீங்க வந்து தாய்மொழியை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சொல்லி உங்களை எல்லாம் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த மண்ணின் துவக்க மழலையர் பள்ளியினுடைய தாளாளரை நான் வெகுவாக பாராட்டுகிறேன். இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து தமிழ் தான் பெருசு, இந்த இந்த இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்வியல் விஷயங்களை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஆத்திச்சூடியை அருமையாக போற்றக்கூடிய அளவிலே இந்த மழலை செல்வங்கள் அருமையாக வந்து சொன்னாங்க. சில பேர் வந்து அது ஆர்வமா அந்த சொல்லும் போதே அவ்வளவு அழகாக சொன்னாங்க. அத்தனை மழலை செல்வங்களையும் நான் வாழ்த்தி தாளாளர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை ஐயா, அருமை. அழகான மட்டுமல்ல, ஆழமான கருத்துகளையும்.